Nee Naan Kaadhal சீரியல்ல லாவண்யா வேணும்னே அபிய வெறுப்பேத்துறதுக்கு சில காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அபியும் ராகவும் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கும் போது வேணும்னே மதுவை சமைச்சு எடுத்துக்கிட்டு வர சொல்றாங்க. ராகவுக்காக தான் நான் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு மது வேறையா சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபிக்கு பயங்கரமா வந்து கடுப்பாகுது. அங்க இருந்து ஏந்திரிச்சே போயிடுறாங்க. பின்னாடியே போற லாவண்யா வேணும்னே வெறுப்பேத்துறாங்க. ஆனா abi இருந்துகிட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறதே நான் தான், நான் விட்டு கொடுக்க போய் தான் ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நீ எதுக்கு வேஸ்டா வந்து உன் திமிருத்தனத்தை இங்க காமிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம abi பதிலுக்கு மது கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் raghav எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா முடியவே இல்லை. திடீர்னு கோயில்ல கல்யாணம் நடக்கிறத காமிக்கிறாங்க. என்னடா இது இப்படி சீன் போய்கிட்டு இருக்கு, திடீர்னு கல்யாணத்தை காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருப்போம். சோ உண்மையாலுமே கல்யாணம் தாங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கிற விதமா இந்த பக்கம் நம்ம விமல் என்ட்ரி கொடுக்கறாப்ல. விமலும் மதுவும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, நீ எனக்காக எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ராகவும் அபியும் தான் ஒன்னா சேர்ந்து வாழணும், நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல அப்படிங்கிற மாதிரி மது வந்து விமல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத சுந்தரி பாத்துறாங்க. சுந்தரி பார்த்தது மட்டும் இல்லாம அதிர்ச்சி அடைஞ்சு நேரா போயிட்டு லாவண்யா கிட்டையும் அதே மாதிரி முரளி கிட்டையும் சொல்றாங்க. இப்ப டக்குன்னு வந்து முரளி என்ன ஐடியா பண்றாரு அப்படின்னா, மது இடத்துல லாவண்யாவை முகத்தை மூடி போய் உட்கார வைங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.